பொன்னமராவதி வர்த்தக சங்கத்தின் சார்பாக அனைவருக்கும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்று எங்கள் சங்கத்தினுடைய பொதுக்குழு கூட்டம் மற்றும் நாளைய கடை கடையடைப்பு சம்பந்தமாக ஒரு சமாதான கூட்டம் நடைபெற்றது. அதில் குடிநீர் வடிகால் வாரிய அதிகாரிகளும் நம்முடைய பொன்னமராவதி தேர்வுநிலை பேரூராட்சியினுடைய தலைவர் திரு அழகப்பன், துணைத் தலைவர் திரு வெங்கடேஷ், கவுன்சிலர் விகாஸ் மற்றும் தாசில்தார் மற்றும் பல அதிகாரிகள் முன்னிலையில் இன்று பேச்சுவார்த்தை நடக்க நடத்தப்பட்டது. அதாவது நம்மளுடைய மாண்புமிகு சட்டத்துறை அமைச்சர் அண்ணன் ரகுபதி அவர்களுடைய அறிவுறுத்தலின் பேடி பேரில் அந்த காவிரி குடி கூட்டு குடிநீர் திட்டத்தினுடைய அந்த ரோட்டு ரோட்டு வேலைகளை சரிவர செய்து முடிப்பதற்கு சுமார் ரெண்டு மாத காலம் அவகாசம் கேட்டுள்ளார்கள். அந்த கால காலத்திற்குள் அந்த வேலையை முடித்து ரோடெல்லாம் வந்து பழைய மாதிரியே உங்களுக்கு புதுசாக போட்டு உங்களுடைய சிரமத்தை குறைக்கிறோம் என்று உறுதி கொடுத்துள்ளார்கள். அதைப்போல் தேர்நிலை பேரூராட்சியின் சார்பாக தலைவர் உள்ளிட்டவர்கள் வந்திருந்து சந்தைப்பேட்டையினுடைய அந்த சந்தை திறப்பு விழாவை தீபாவளிக்குள் இந்த வேலையை முடித்து பொதுமக்களுடைய சிரமத்தை குறைத்து தீபாவளி பண்டிகையை மிக சிரமமில்லாமல் கொண்டாடுவதற்கு வழிவகை செய்து தருமாறு உறுதி கொடுத்துள்ளார்கள். இவை அனைத்துமே நம்முடைய பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் முன்னிலையில், நம்ம நிர்வாகிகள் முன்னிலையில் இந்த பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தை நடைபெற்றது. அதனால் இந்த பேச்சுவார்த்தையை முன்னிட்டு அண்ணன் ரகுபதி அவருடைய உறுதிமொழியை முன்னிட்டு நம்முடைய நாளைய கடையடைப்பு நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை கடையடைப்பு காலவரையற்ற முறையில் ஒத்திவைக்கப்படுகிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைத்து காவல்துறை உள்ளிட்ட அனைத்து அதிகாரிகள், தாசில்தார் மற்றும் திருமயத்தில் வந்துள்ள டிஇ மேடம் மற்றும் அனைவருக்கும், பொதுமக்களுக்கும், எங்களுடைய வியாபார பெருமக்களுக்கும், எங்களுடைய நிர்வாக குழு உறுப்பினர்களுக்கும் மனமார்ந்த நன்றியை வர்த்தகர் கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.